குற்றம் பழங்குடிகள் அப்படின்னு வெள்ளைக்காரன் வந்து வகைப்படுத்தினான். அறுபத்தெட்டு சமூகங்கள் இன்னைக்கும் அவங்க டிஎன்டிங்கிற பேர்ல இருக்காங்க. டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ், அது டிஎன்சி கேஸ்ட்னு மாத்திருக்காங்க. ஆக்சுவலி அவங்க சாதி கிடையாது, பழங்குடிகள், குற்ற பழங்குடிகள்னு. இருளர், குறவர், வேட்டுவ கவுடர், முத்தரையர், பிடாரன், பிடாரி, வளையர், இருளர், பிரமலை கள்ளர், கொண்டையங்கோட்டை மறவர், இப்படின்னு சில ஒரு அறுபத்தி நான்கு சமூகங்கள். இவங்க யார் என்றால், வெள்ளைக்காரன் காலத்துல அவன் புதிய சட்டங்களை கொண்டு வரான்ல, போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வர்றான், வரி நியமிக்கிறான், வணிகத்துல ஆதிக்கம் செலுத்தும் போது அதற்கு முன்பு அந்த தொழிலை செய்து கொண்டிருந்த இந்த அறுபத்தி நாலு சமூகங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணுது, இவங்களையெல்லாம் ட்ரைப்ஸ், அரசுக்கு கட்டுப்படாதவர்கள்னு ஒரு அறுபத்தி நான்கு சாதிகளை வகைப்படுத்துறாங்க. கிரிமினல் ட்ரைப்ஸ், குற்றம் பழங்குடிகள். அதை பிற்காலத்துல என்ன சொல்றாங்க, போர்க்குடிகள், வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினவங்க. ஸோ ஒரு வெள்ளைக்காரன் காலத்துல முழுக்க முழுக்க படிப்பு மறுக்கப்பட்டு, வணிகம் மறுக்கப்பட்டு, இன்னும் சொல்ல போனால் கல்யாணம் பண்ணா இரவு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து வைக்கணும், கைரேகை சட்டம்னு சொல்லுவாங்க. பெருங்காமநல்லூர் கலவரம். அந்த கைரேகை சட்டம், கல்யாணம் ஆயிருக்குமா, வந்து நீ ஸ்டேஷன்ல படு, கைரேகை சட்டம் வை. கருவுல பிறக்கும் போதே ஒரு குழந்தையை குற்றவாளின்னு நியமிக்கக்கூடிய கொடுமை. இதெல்லாம் எதிர்த்து நீதி கட்சியும் போராடி இருக்கிறாங்க, ஃபார்வர்டு பிளாக் போராடி இருக்கிறாங்க, முத்துராமலிங்க தேவர் இது பண்ணியிருக்காங்க, வேலுச்சாமி நாடார் போராடி இருக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியில அனந்தநாயகி இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. பொதுவான பிரச்சனையாகவே இதை பேசியிருக்காங்க. ராஜாஜி காலத்திலே இதை கோரிக்கையா வச்சு சுதந்திர காலத்துக்கு பிறகு இது என்னென்ன பண்ணலாம்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த வரலாறை நீங்க எப்படி பார்க்கணும், வெள்ளைக்காரன் காலத்துல போலீஸ் ஸ்டேஷன் வர வரையும் அது வரையும் காவல் காத்து கொண்டிருந்த சில சமூகங்கள் குற்றவாளிகள் ஆக்கப்படுறாங்க.